காலிஃப்ளவர் முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான ஒரு காலிஃப்ளவரை மிக்சியில் துருவி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கருவேப்பிலை, பஜ்ஜி மிளகாய் ஒன்று, தேவையான அளவு மிளகுத்தூள், ஒரு குடை மிளகாய், வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள். நீங்கள் கூட கூட போட்டுக்கலாம். நீங்கள் குழந்தைங்க இருக்கிறனால காரம் கம்மியாக இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் குறைச்சிருக்கேன் காரத்தை மட்டும். ஏன்னா மிளகாய் வேறு போடுறோம் அதுலேயும். வாங்க முட்டை பொரிக்கலாம். காலிஃப்ளவரில் விட்டமின் சி சத்து அடங்கியிருக்குங்க. காலிஃப்ளவரை விரும்பாதவங்க கூட சாப்பிடுவாங்க. காலி காலிஃப்ளவர்லாம் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. காய்கறி பூராமே நம்ம சாப்பிட மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்ப கவலைப்படுறோம். இனிமேல் அந்த கவலை வேணாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிச்சிருவோம். ஏன்னா காய் கூடுதலாக இருக்கிறனால ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் குறைச்சி தான் விட்டுருக்கேன். குடைமிளகாய், பஜ்ஜி மிளகாய்லாம் இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாயே சேர்த்துக்கலாம். குடைமிளகாய், பஜ்ஜி மிளகாய் ஒன்று. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சால்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மூணு சேர்த்து கிளறியாச்சு. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம ச எக்கை போட்டுடலாம். நம்ம எப்படி முட்டை பொரியல் செய்வோமோ அதே தான் இதில் காலிஃப்ளவர் சேர்த்துருக்கோம், குடை மிளகாய் சேர்த்துருக்கோம், பஜ்ஜி மிளகாய் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இந்த காலிஃப்ளவரை பாருங்கள், முட்டை பொரியல் மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம துருவுனதுனால முட்டை சாப்பிடாதவங்க இதை இப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். மிளகுத்தூளை போட்டுட்டு அப்படியே சாப்பிடலாம். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நல்லா வந்து அந்த பச்சை வடை போகிற வரைக்கும் வணக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம எக்கை போட்டு கிளறி மிளகுத்தூளை போட்டு இறக்கிடலாம். மல்லித்தழை இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை. காலிஃப்ளவர் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டையை ஊற்றிடலாம். நம்ம எவ்வளோ வேணாலும் வெங்காயம் சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் முட்டை சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆளை பொறுத்து போட்டுக்கோங்க, வீட்டில் இருக்க கணக்கு பார்த்துக்கோங்க ஆளை. இவ்வளோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இப்போ மிளகுத்தூளை போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். குட்டி குழந்தைங்க இருக்கனால கம்மியாக போட்டிருக்கேன். பாருங்க, இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இன்னும் நல்லா சுருள சுருள தண்ணி இல்லாமல் கிண்டோன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும். ஆ ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். பாருங்க, அடுப்பை அமர்த்திடலாம். ஃப்ளோர் மாதிரி உங்களுக்கு தெரியாது, ஃபுல்லுமே முட்டை மாதிரி தான் தெரியும். நம்ம வீட்டுக்கு யாரும் கெஸ்ட் வந்தால் கூட முட்டை பத்தாமல் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சர்வ் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் எடுத்துட்டியா?
என் போனை வாங்கியிருக்காங்க.
இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது.